அனைவருக்கும் வணக்கம். சிவமுருகன் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வழங்கும் வாராந்திர பரிசு குலுக்கல் திருவிழாவில் உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். வார வாரம் குழுக்கள் நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக பரிசு கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 18வது வாரம் என்ன பரிசு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விகார்டு 5 லிட்டர் வாட்டர் ஹீட்ரு பரிசு பொருள் ரெடியாக இருக்குது. 2 நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்ருக்கு. அது குழுக்கள் நடத்தி பார்த்துருவோம் யாருன்ட்டு. அதுக்கு முன்னாடி சிவமுருகன் ஏஜென்சிஸ் ஃபர்னிச்சர் வழங்கும் 1000 ரூபா குழுக்கள் திட்டம். இது பார்த்தீங்கன்னா வருகின்ற 15ஆம் தேதி ஆரம்பம். முதல் குழுக்கள் வருகிற 15ஆம் தேதி 300 நபர்கள் மட்டுமே. முதல் மாத குழுக்கள்ல பார்த்தீங்கன்னா 2 நபர்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி பரிசு பொருளாக இருக்கு. ஸ்கூட்டி ரெடியா இருக்கு. விருப்பம் உள்ளவங்க குறைவான இடங்களே இருக்கு. உங்க டீலர் அணுகி சேர்ந்துக்கோங்க. இப்ப குழுக்கள் நடத்தி அந்த வாரச்சீட்டினுடைய குழுக்கள் நடத்தி 18வது வாரம் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிர்ஷ்டசாலி பார்த்துருவோம். 2 நபர்களுக்கு WATER HEATER 17 வாரம் குழுக்கள் நடத்தி முடிச்சு பரிசு பொருள் கொடுத்தாச்சு. இது 18வது வாரம். WATER HEATER 2 நபர்களுக்கு 17 வாரம் முடிஞ்ச சீட்டு போக பாக்கி உள்ள அனைத்து சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இதை உங்க முன்னிலையில அந்த பக்கெட்ல கொட்டி உங்கள ஒருத்தர் தான் அந்த சீட் எடுக்க போறாங்க. கொட்டி நல்லா குலுக்கி கொடுங்க. அந்த முதல் அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க. அண்ணா வாங்க, ஒரு சீட் எடுங்க. நல்லா குலுக்கி கொடுங்க.
தெரியுதுங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல, எடுங்க எடுங்க எடுங்க. Okay okay.
034.
034 034 பார்த்தீங்கன்னா பவன்ராஜ் சன் ஆஃப் செந்தில் ராஜா தம்மம்பட்டியிலேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். நல்லா குலுக்கி கொடுங்க. வாங்க வெங்கடேஷ், ஒரு சீட் எடுங்க. இரண்டாவது அதிர்ஷ்டசாலி வாட்டர் ஹீட்டரினுடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
168.
168 168 அந்தோணி சன் ஆஃப் செல்வம் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். 18 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். குழுக்களுக்கு நேர்ல வந்து கலந்துக்கிட்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.